ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம trim எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி ஒரு கட்டரில் நல்லா சானிடைஸ் பண்ணிவிடுங்க. இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு இதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். ஏதாவது ஒரு சானிடைசர் இருந்தாலும் பரவாயில்ல. இப்படி trim பண்ணனால தான் இந்த செடியெல்லாம் இப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ஃபேரி ரோஸ். நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அது கொடி போல் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா அதை trim பண்ண trim பண்ண செடி நல்லா புஷ்ஷியாக வளரும். அதுதான் ட்ரிம்மிங் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த செடியில் நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கட்டையில் நான் பண்ணனால இந்த இடத்துல ஒரு ஷூட் வருது உங்களுக்கு. ஸோ அந்த அங்கே ஒன்று பண்ணியிருக்கேன், அந்த இடத்துல ஒரு ஷூட் வருது. எப்பயுமே ஒரு கனமான ஒரு ஸ்டெம்பில் நம்ம பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி கனமாக ஷூட் வரும். பாருங்கள், இங்கே பண்ணியிருக்கேன், இந்த இடத்துல இந்த இடத்துல பண்ணியிருக்கேன், எவ்வளோ லாங்காக ஒரு ஷூட் கிளம்புது. ஸோ இந்த இடத்துல பண்ணியிருக்கேன், இது எவ்வளோ கனமாக வந்திருக்கு. அப்போ ட்ரிம்மிங் வந்து இது அப்பைக்கப்போ இம்பார்ட்டண்ட்டு. செடிக்கு வந்து இது ட்ரிம்மிங் டைம் எல்லாம் கிடையாது. அப்பைக்கப்போ நம்ம வந்து சின்ன சின்ன ட்ரிம்மிங் இதெல்லாம் வந்து அப்பைக்கப்போ நம்ம கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த செடியை வந்து நல்லா புஷ்ஷாக இந்த மாதிரி அ அகண்டு கொண்டு வர முடியும். இல்லைன்னா அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஹைட்டாக ஒரு பக்கமே போயிடும், செடி உயரமாக போகும். நமக்கு வந்து அந்த திக்னஸ் கிடைக்காது உங்களுக்கு. அங்கங்கே சின்ன சின்ன கட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் பாருங்கள், இந்த பூவை உங்ககிட்ட காமிச்சிட்டே நான் ஒடிச்சு ஒடிச்சு விட்ருப்பேன். இந்த மாதிரி ஒடிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துலேருந்து ஷூட்ஸ் வரவே வராது, அது அப்படியே தான் நிற்கும். ஸோ நான் உங்கள்கிட்ட காட்டும்போது அப்படியே இந்த முட்டை ஒடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ராங்காக கீழே இருக்கிற இடத்துல trim பண்ணி விட்டுருவேன். அதை தான் இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். அந்த மொட்டை மட்டும் நீங்கள் அந்த இடத்துல அப்படியே கட் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எதுவும் வராது. இப்போது அதை கீழே தான் நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் பிறகு கொஞ்சம் எந்த இடத்துல கொஞ்சம் திக்னஸ் இருக்கோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் trim பண்ணணும். இப்போ ஹார்ட் ப்ரூனிங்கெல்லாம் சம்மரில் பண்ணக்கூடாது. லைட் லைட்டாக சின்ன சின்ன ப்ரூனிங்கெல்லாம் நம்ம பண்ணலாம். இன்னொன்று வந்து பாருங்கள், இந்த மாதிரி டைபேக் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும், வச்சுருக்கக்கூடாது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கிடும். இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஃபங்கிசைடாக அப்ளை பண்ணிடணும். உள்ளுக்குள்ளே இருந்து அந்த மாதிரி சின்ன சின்ன குச்சி மாதிரி வரதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டு. அது வந்து ஸ்ட்ராங்காகவும் ஆகாது, எனர்ஜியை குடிச்சிட்டு தான் இருக்கும். பெரிய ஸ்டெம்முக்கு உண்டான எனர்ஜியை கொடுக்காம இந்த இதுக்கு தான் நிறைய எனர்ஜி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஷூட்ஸ் எல்லாம் வேண்டாம், நம்ம எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கார்டனுக்கு வந்தேன்னா இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு. இதெல்லாம் சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் நம்ம அப்பைக்கப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தே தான் செடி வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கீழே விழுகிற இலை இதெல்லாம் அந்த தொட்டிலே விழுந்துச்சுன்னா அதெல்லாம் நீட்டாக எடுத்து க்ளீனாக வச்சுக்கிறணும். பாருங்கள், இந்த உள்ளேருந்து எக்ஸ்ட்ரா அந்த இதெல்லாம் வருது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. உள்ளே வந்து ஏர் சர்க்குலேஷன் இருக்காது செடிக்கு. எல்லாம் அடர்த்தியாக வந்துச்சுன்னா கொஞ்சம் விரிஞ்சு வர்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி அந்த செடியை வந்து அழகாக இந்த மாதிரி நம்ம trim பண்ணிடணும். இதுதான் அந்த ட்ரிம்மிங் ப்ராசஸ்ஸு. பாருங்கள், அந்த மாதிரி நான் trim பண்ணுறேன்.
நான் உங்ககிட்ட நிறைய தடவை காட்டும் போது அந்த மொட்டை மொட்டை எடுத்திருப்பேன். அந்த மொட்டை வந்து அப்படியே எடுத்துகிட்டு கொஞ்சம் கீழே வந்து நீங்கள் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஒரு சிசர் வச்சு கட் பண்ணணும். இதை இதெல்லாம் தேவையில்லை எனக்கு, அது வந்து வளர போகிறது இல்லை. ஸோ நான் அதை கட் பண்ணி எடுத்துடுறேன். இன்னொன்று, இந்த கட்டிங் எல்லாம் செடி ஹெல்த்தியாக இருக்கணும், அதையும் நீங்கள் பார்க்கணும். நம்ம செடியை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு அப்புறம் தான் அந்த ட்ரிம்மிங் ப்ராசஸ் பண்ணாங்கன்னா எங்கே நீங்கள் கட் பண்ணாலும் அது நல்லா தான் வளரும். இந்த மாதிரி அடர்த்தியாக நம்ம செடியை வந்து எப் இப்படி தான் புஷ் ஆக்கணும். இது ரொம்ப சின்ன செடி தான். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மொட்டை மட்டும் பிடுங்கியிருக்கேன், அந்த இடத்துல அது காஞ்சிருக்கு பாருங்கள், இந்த இடத்துல காஞ்சிருக்கு. இப்போ நம்ம அப்படியே விட்டோம்னா அந்த இடத்துல எந்த ஒரு ஷூட்டும் கிளம்பாது. ஸோ அதுக்கு கீழே தான் நம்ம வந்து கட் பண்ணணும். கொஞ்சம் அந்த இடத்துல கீழே வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இது நேற்று ஈவினிங், இதை இப்போ நான் மார்னிங் இப்போ பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நேற்று ஈவினிங் வந்து நான் என் கார்டனில் எல்லாமே நான் அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். எங்கே trim பண்ணணும், அந்த ஃப்ளார்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன் நான். அப்படி தான் நம்ம வந்து அந்த செடியை பாருங்கள், அந்த பூ கட் பண்ண இடத்துல அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் நம்ம வாடி இருக்குது. அந்த இடத்துல புதுசாக எந்த ஒரு இதுவும் வராது. ஸோ அந்த திக்காக இருக்கிற இடத்துல நீங்கள் கட் பண்ணணும். கட் பண்ணி கட் பண்ணி அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு அந்த செடியை கொண்டு வந்துடணும். இப்படி தான் நம்ம வந்து ட்ரிம்மிங். ப்ரூனிங்கிறது வந்து உங்களுக்கு அதை ஹார்ட் ப்ரூனிங் இருக்குது, சாஃப்ட் ப்ரூனிங் இருக்குது. அதெல்லாம் வந்து செடி அந்த இது சீசன் கிடையாது, ரொம்ப ஹார்டாகலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அங்கங்கே சின்ன சின்ன கட்ஸ் நம்ம கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம். கட் பண்ணாமல் இருந்தாலும் அதுவும் ஒரு பிரச்சனை தான். இப்படி தான் நம்ம ட்ரிம்மிங் எல்லாம் பண்ணணும். பாருங்கள், இப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஷேப் கிடைக்கிது நமக்கு. பாருங்கள், உள்ளே ஃபுல்லாகவே நான் ட்ரிம் பண்ணிட்டேன். நேற்று இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே நான் ஈவினிங் வந்து ட்ரிம் பண்ணியிருக்கேன். எல்லா செடியும் இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த பூவு இப்போல்லாம் நான் வந்து அந்த பூவை பாருங்கள் கீழே கீழே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிடுறேன். அங்கங்கே ஸ்லைட்டாக கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த இடத்துல பிளைண்ட் ஷூட்ஸ் இருக்கும். சில இடத்துலலாம் நீங்கள் பார்க்கும்போது பிளைண்ட் ஷூட்ஸ் இருக்கும். அந்த இடத்துல எந்த வளர்ச்சியும் இருக்காது. அப்போ அதெல்லாம் நீங்கள் கவனித்து அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும். அந்த இடத்துல எந்த ஒரு ஷூட்டும் வராது. ஏதாவது ஒரு நல்ல ஷூட் வருதுன்னா அப்போ அதை விட்டுறணும் நம்ம. அந்த ஷூட் வருதுன்னா ட்ரிம் பண்ணக்கூடாது, பார்க்கணும். கொஞ்சம் வீக்காக அந்த ஷூட் வருதுன்னா அதுக்கு கீழே கொஞ்சம் கட் பண்ணினா திருப்பி ஷூட் நல்லா வரும். இதெல்லாம் அந்த பேபி பிளான்ஸ்லேயும் பாருங்கள், அந்த பூ எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரிம் கட் கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ அந்த இடத்துலேருந்து திருப்பி ஒரு ஷூட் வரும். இது இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர்க்கணும். இதுதான் ட்ரிம்மிங்கு. உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். அப்புறம் கொக்கோ பீட்டில் கேட்குறீங்க, இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, கொக்கோ பீட்டோட ஃபெர்டிலைசர் சொல்லுங்கள் மேம் அப்படிங்கிறாங்க.
கொக்கோ பீட்டை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ப்பா. அந்த ஸ்டார்டிங்லேருந்து பேஸ்லேருந்து வளர்க்குற செடிகளுக்கு தான் இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்க முடியும். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் கொக்கோ பீட்டை எப்படி வச்சுருக்கீங்கன்னு தெரியாது, நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணாதீங்க. இந்த மழை காலத்தில் நீங்கள் வளர்க்க போகும்போது பேபி பிளான்ட்ஸில் இருந்து சின்ன சின்னதாக இது பாருங்கள், இது ஒரு டை பேக்கு, டை பேக்கெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு எல்லா இடத்துலையும் ஃபங்கிசைட் அப்ளை பண்ணிடணும். இல்லை அதை விட்டிங்கன்னா அந்த செடியோட போயிடும். ஸோ இந்த கொக்கோ பீட்டுக்கு இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நீங்கள் அதை அப்ளை பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க. அதெல்லாம் அந்த பேபி பிளான்ட்ஸ் வளர்க்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும், அதுதான் உங்களுக்கு சூட் ஆகும். இப்போ நான் சொல்கிற இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. இப்போது சிண்டருக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து சிண்டர் வாங்கி நான் எப்படி வைக்கிறோன்னு அந்த மாதிரி நீங்கள் மழை காலத்தில் எல்லோரும் வைக்கலாம். இப்போ அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டு வாங்கவும் வாங்காதீங்க. பாருங்கள், இது எல்லாத்தையுமே நான் trim பண்ணி எடுத்துடுறேன். திருப்பி அந்த இடத்துலேருந்து இன்னும் ரெண்டு மூணு ஷூட் வந்து செடி வந்து உங்களுக்கு நல்லா புஷ்ஷியாக வரும். இன்னொன்று, ஏன் இந்த பூவெல்லாம் நம்ம பூக்க விடக்கூடாதுன்னா எனர்ஜி நிறைய எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், இது வெயில் காலத்தில் அந்த பூ செடி வந்து நல்லா இதாக இருந்தாலே போதும், நமக்கு அந்த பூவுக்கு அவ்வளோ எனர்ஜி கொடுத்துருச்சுன்னா செடி வீக்காக போயிடும். ஸோ நமக்கு இப்போ பூவும் எல்லாம் தேவையில்லை. இதெல்லாம் அந்த டைம் வரும், அந்த மழை காலம் அந்த குளிர் காலத்தில் தான். இப்போ பூ வந்தாலுமே குட்டி குட்டியாக தான் வரும், உங்களுக்கு பெரிய பூ வரவே வராது. ஏன்னா அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது, எனர்ஜி இருக்காது. இப்போ வெயிலே செடியே பாவம் கஷ்டப்படும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அது போய் நீ பூ பூத்துட்டு அந்த பூவுக்கு நம்ம ஆசைப்பட்டு அப்படியே வச்சுருந்தோம்னா செடி ஸ்ட்ரெஸ்ஸாக போயிடும். பூவும் ரொம்ப குட்டியாக தான் வரும். பாருங்கள், இதுதான் வந்து அந்த ப்ரூனிங்கு. இப்படி தான் நம்ம எல்லாத்தையுமே அந்த பூ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். சின்ன சின்ன அந்த மொட்டு, அது அந்த மொட்டுலாம் அந்த கலர் வரணும். வந்ததுக்கப்புறம் லேசாக விரிகிற ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் சின்ன மொட்டுலேயே நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் அது அது வேஸ்ட்டாக போயிடும் நமக்கு. அது வரைக்கும் அந்த எனர்ஜி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த இடத்துல கரெக்டாக கட் பண்ணும்போது அப்போ அந்த அந்த இடத்துல புதுசாக ஒரு ஷூட்டுக்கு அந்த எனர்ஜி போயிடும். அப்போ புது ஷூட்டு அந்த இடத்துல வரும். இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் ட்ரிம் பண்ணுறேன். இதுதான் வந்து ட்ரிம்மிங். இப்போ பூவெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்புறம் அந்த எல்லோ ட்ராப் பற்றி கேட்டிருக்கீங்க. எல்லோ ட்ராப் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் நேற்று கேட்டாங்க. அது வந்து அமேசானில் தான் கிடைக்குது. சிப்கு பிராண்ட் அது. அந்த சிப்கு பிராண்டில் ப்ளூ கலரும் இருக்கும், எல்லோவும் இருக்குது. அதை நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு அந்த பூச்சி எல்லாமே அதில் வந்து ஒட்டிக்கிறோம். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் இன்செக்டிசைட் கொடுக்க போகும்போது உங்களுக்கு பத்து இருபது செடி இருந்தால் ஒன்று கூட வச்சுக்கலாம். எனக்கு நிறைய இருக்குங்கிறதுனால நான் நிறைய இடத்துல வச்சுருக்கேன். உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம். நீங்கள் பல்காக வாங்கினீங்கன்னா அது பத்து ரூபா தான் வருது ஒரு ஷீட்டு. கம்மியாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரேட் கூட இருக்குது. நீங்கள் வாங்கிக்கிறலாம்ப்பா, வாங்கி இது பண்ணலாம்.
பாருங்கள், நான் எல்லாத்தையுமே நான் trim பண்ணி எடுத்துடுறேன். நான் இன்னும் நாளைக்குலேருந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். டுவெல் சிக்ஸ்டி ஒன்னா என்ன, தாக்கத்னா என்ன, எல்லாம் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். இந்த வெயில் காலத்தில் நீங்கள் எல்லாம் இதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புரிதல் வரும். பேசிக்காக உங்களுக்கு செடினா என்ன, அதோட இதெல்லாம் நீங்கள் க தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ உங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இப்போ ஆல்ரெடி செடி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக எப்பயும் போல் மைக்ரோ நியூட்ரியன்ட் இந்த மாதிரி கொடுத்து செடியை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நிறைய ஃபெர்டிலைசர்ஸும் கொடுக்காதீங்க. இந்த வெயில் காலத்தில் செடி ஏற்றுக்காது. ஃபெர்டிலைசர்ஸ் கம்மியாக கொடுத்தா போதும். செடியை வந்து முடிஞ்ச அளவுக்கு கூலிங்காக வச்சுக்க பார்க்கணும். நல்லா ஷவரிங் கொடுக்கணும் செடிக்கு, ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதுதான் நம்மளோட பாயிண்ட். இப்போ பாருங்கள், டைபேக்கெல்லாம் இருந்துச்சுன்னா முதல்ல கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ஏதாவது ஃபங்கிசைடு உங்கள்கிட்ட என்ன ஃபங்கிசைடு இருக்கோ அந்த ஃபங்கிசைடை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிடணும். இது எல்லாமே நேற்று நான் ஈவினிங் இதெல்லாம் trim பண்ணிட்டேன். trim பண்ணி அந்த பிளான்ட்டை க்ளீனாக வச்சுக்கிறணும். பக்கத்தில் வந்து trim பண்ணி அங்கங்கேயே போடாமல் அந்த தொட்டியவும் க்ளீன் பண்ணிடணும். எதுவுமே அந்த இலையெல்லாம் அந்த தொட்டியில் விழுகாமல் நம்ம பார்த்துக்கிறணும்ப்பா. பார்த்து தான் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம பண்ணணும். இதுதான் வந்து ட்ரிம்மிங். தேங்க்யூப்பா.